பதினொன்று பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று குறிச்சிங்க, பத்தொன்பது பன்னெண்டு. அப்போது மாண்பு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் திரு TTV தினகரன் அவர்களே அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டு விட்டார். இது அம்மாவுடைய கையெழுத்து, உங்களுக்கு வேணால் பார்த்துங்க. பத்தாண்டு காலம் கட்சியிலே கிடையாது. மாண்பு அம்மா அவர்கள் மறைந்த பிறகு, இறந்த பிறகு அப்பொழுதுதான் அந்த இறுதிச்சடங்கு வரார். அது வரைக்கும் அம்மா அவர்கள் இருக்கின்ற வரை அவர் சென்னை பக்கமே வரல. அவர் என்னை பற்றி பேச இது தேவையில்லை. அவர் எந்த உள்நோக்கத்தோட பேசுகிறா எனக்கு புரியல. ஏன்னா தேசிய தலைவராக இருக்கின்ற ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு பாரத ரத்னா சிற இந்திய நாட்டுடைய உயர்ந்த விருது பாரத ரத்னா கொடுக்க வேண்டும்னு அறிவிப்பு கொடுத்த பிறகுதான் இப்படிப்பட்ட கருத்தை சொல்லிட்டு இருக்கார். அதுக்கு முந்தியெல்லாம் இப்படிப்பட்ட கருத்தை சொல்லலை.